வணக்கம் நண்பர்களே. நம்ம கடந்த சில ஒரு மாத காலமாகவே வந்து இந்த பைரவர் மூர்த்தியை தான் செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பைரவரோட பேர் உன்மட்ட பைரவர். அவருக்கான தேவியோட பேர் வந்து வராகி. வாகனம் வந்து குதிரை. ஆயுதம் வந்து கத்தி, கேடயம், தண்டம், பாத்திரம். தேவிக்கான ஆயுதங்கள் வந்து கலப்பை, தண்டம், அபயம், வரதம். இந்த மாதிரி ஆயுதங்களை கொடுத்து தான் அவங்கள அமைக்கணும். அடுத்து நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது குரோத பைரவர். அவருக்கான தேவியோட பேர் வந்து
வைஷ்ணவி தேவி.
வாகனம் வந்து பருந்து, அதாவது கருடன்னு சொல்லலாம். அவருக்கான ஆயுதம் வந்து சங்கு சக்கரம், கதை, பாத்திரம். தேவிக்கான ஆயுதம் மேற்கையில் இரண்டுலையுமே வந்து தாமரை, அபய வரதம், அந்த மாதிரி கொடுத்து அமைக்கணும். அடுத்து நீங்க இப்ப பார்க்குற பைரவரோட பேர் வந்து சண்ட பைரவர். அவருக்கான தேவி வந்து கௌமாரி. வாகனம் வந்து மயில். ஆயுதங்கள் வந்து அம்பு, வில், கத்தி, பாத்திரம். அதே சமயத்தில் தேவிக்கு வந்து ஆயுதம் வந்து சக்தி, வஜ்ரம், அபய வரதம். இந்த மாதிரி தான் அமைக்கணும்.
அடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பைரவர் பேர் ருரு பைரவர். அவருடைய தேவியோட பேர் மகேஸ்வரி. வாகனம் வந்து காளை வாகனம். ஆயுதம் வந்து மான் மழு, கத்தி, பாத்திரம். தேவிக்கு வந்து அங்குசம், பாசம், அபய வரதம்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பைரவரோட பேர் அசிதாங்க பைரவர். அவருக்கான தேவி பிராமி. வாகனம் வந்து அன்னம். அவருக்கான ஆயுதம் வந்து கெண்டி, அக்ஷமாலை, கத்தி, பாத்திரம். பிராமிக்கான ஆயுதம் கெண்டி, அக்ஷமாலை, அபய வரதம். அடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது சம்ஹார பைரவர். அவருக்கான தேவி மகாகாளி. வாகனம் வந்து நாய் வாகனம். ஆயுதங்கள் வந்து
சங்கு, சக்கரம், கதை, அபர்கம், கத்தி, கபாலம், மண்டை ஓடுன்னு சொல்லுவாங்க, பரசு, பாசம். வலது கையில் வந்து திரிசூலமும் இடது கையில் பாத்திரமும் கொடுக்கணும். இதுதான் அவருக்குள்ள ஆயுதம். தேவிக்குள்ள ஆயுதம் வந்து திரிசூலம், பாசம், அபய வரதம். இந்த மாதிரி தான் சம்ஹார பைரவரை நம்ம அமைக்கணும்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க பைரவரோட பேர் பீஷான பைரவர். அவருக்கான தேவியோட பேர் வந்து சாமுண்டி. வாகனம் வந்து சிங்கம். அவருக்கான ஆயுதம் கத்தி, பத்மம், திரிசூலம், பாத்திரம். அவங்க சாமுண்டி தேவிக்கான ஆயுதம் வந்து திரிசூலம், பாத்திரம், அபய வரதம்.
அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க பைரவரோட பேர் கபால பைரவர். அவருக்கான தேவி வந்து இந்திராணி. வாகனம் வந்து யானை. அவருக்கான ஆயுதம் வஜ்ரம், பாசம், கத்தி, பாத்திரம். தேவிக்கான ஆயுதம் வஜ்ரம், சக்தி, அபய வரதம். ஹாய் நண்பர்களே, வணக்கம். இப்போ நீங்கள் பொதுவாகவே நம்ம செஞ்ச அந்த அஷ்ட பைரவர்களுடைய உருவங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து பொதுவாக நம்ம செய்யக்கூடிய அந்த சிற்ப முறைப்படியான அந்த சிற்பங்கள் வந்து அந்த நம்ம கோவிலுடைய பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஆர்கிடெக்சரை டிபெண்ட் பண்ணி தான் வந்திருக்கும். அப்போ தான் அதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். மற்றபடி வேறு பாணியில் நம்ம சேலைகள் கட்டி இந்த மாதிரி சிலைகள் செய்யும்போது நம்ம அந்த செஞ்சுக்கிட்டு இருக்க அந்த கோவிலுடைய பின்பக்கம் உள்ள ஆர்கிடெக்சர் அந்த சின்ன சின்ன வர்க்கங்களுடைய அமைப்புகளை வந்து இது வந்து ஒத்து போகாது. அதனால தான் இதை வந்து நம்ம சிற்ப முறைப்படி செஞ்சுருக்கோம். இப்போவே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த வீடியோவில் அந்த சிலைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகளுக்கும் இந்த சிலைக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஸோ அதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒன்று. பாருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து நம்மளுடைய வேலைப்பாடுகளை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.